ஹாய் எவ்ரிவன், இது யாருன்னு பார்த்தீங்கன்னா JOYBOY GAMING. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எனக்கும் என் ஸ்கூல் ஃப்ரெண்டு ஒருத்தவனுக்கும் 1v1 போட போகிறோம். டிடிஎம் போட்டு மேட்ச் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது கார்னெட் மேட்ச் போட போகிறோம். அவர் பாருங்கள் என்னென்ன ஆட்டம் பண்ணுறானே. நிறைய மைக் ஆன் பண்ணி பேசலே. ஸ்கூல் ஃப்ரெண்டு தான், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே கில்டு தான், ஒரே கிளான் தான். அவர் லீட்ரு, நான் கோ லீட்ரு, அவ்வளோதான். இப்போ என்ன பண்ண போகிறோன்னு கேட்டிங்கன்னா, இது ரூம் மேட்ச் போட போகிறோம். அவனுக்கு இன்றைக்கி ஒரு புடி இருக்குது கன்ஃபார்முங்க. போகிறோம், போய் தூக்கியே ஆகிறோம். போட்டு ரெண்டு சொரு சொருகிறோம். வந்துட்டோம். என்ன ரெடி பண்ணலாமா ப்ரோ? ட்ரிப்பிலலாம் வராது, ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான்.
ஸ்டார்ட் பண்ணலாம்.
முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், சொல்ல மறந்துட்டேன். சரி, இப்போ இவ்வளோ நேரம் அது வீடியோ எடுத்தாலே இப்படி தான் லேக் ஆகிடுது கிட்டிக்கிட்டுன்னு. போட்டுக்கலாம் ஃபோனுங்கிறதில்
This is a simulation game set in a virtual world and does not represent real life.
வந்துட்டான் இவன், வந்துட்டான்.
Please play in moderation, take frequent breaks, and play responsibly.
இன்னைக்கு அவனை சொரு சொருகிறோம். ஏரே ஏரே ஒபிட்டோ, ஏரே ஒபிட்டோ, எங்களே இருக்க. இன்னைக்கு ஒரு புடிங்க. எங்க அவன், எங்க அவன், எங்க அவன், எங்க அவன்? இந்த இடத்துல இல்லை. ஏரே ஒபிட்டோ, எங்களே இருக்க. இருக்கிற இடத்த சொல்லலே. எங்கேங்க போனான் அவன்? ஏ ஆஃப்லைன் போயிட்டானா என்ன? ஆ, இதோ இருக்கான். முடிச்சிடுறா கைத்தால. தாலோல் வெஸ்ட்டு தாலோல் ஹெல்மெட்லாம் பொறுக்கியிருக்கான்.
அடி, சரியான அடி. ஐயையோ ஐயையோ, வந்துடக்கூடாது அவனுக்கு. ஐயோ என்ன இப்படி லேக் அடிக்குது, ஐயோ இப்படி லேக் அடிக்குது, ஏ முடியல, முடிச்சிட்டான் காய்ஸ். இன்னைக்கு போகிறோம், முடிச்சே ஆகுறோம், முடிக்கிறோம், முடிச்சே ஆகுறோம். ரே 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 ரே, ஐயோ முடிச்சிட்டாங்க. ப்ரோ உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸ் இருந்தால் கூட சொல்லுங்கள் கமெண்ட்டில். இதே மாதிரி சென்சிட்டிவிட்டிலாம் என்னென்ன வைக்கிறோன்னு கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்ச சொன்னீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். வேறாடுதே வேறாடுதே வேறாதே. ஏய் என்னையா எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு வீடியோ எடுக்கும் போது இப்படி ஏங்க ஆகுது? அவன் ஃபோனு 60 கிராம் ஃபோனு, நான் என்ன பண்ணுறது? அவன் ஜாலியாக இருப்பான். குதிக்கிறாங்க குதிக்கிறாங்க ஆயுஷ் அவன். அப்பாடி அடிச்சிட்டோயா. இப்படி அடிக்கிற லாகில் இவன் அடிக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்கு. ஏறே ஓபிட்டோ வந்துட்டாயா. செம்மாங்கு சீமையிலே வெளியிலங்கே ஏரே எங்கரே எங்க தெரிஞ்சான் புசுன்னு வந்து நிற்கிறான். அண்டா ஒபிட்டோ உன்னை முடிக்கிறேனே, உன்னை முடிக்கிறேன். அவ்வளோதான், இன்னைக்கு சுட்டுதே உன்னை சாவடிக்கிறேன். Oh my God, oh my God, oh my God, அடிச்சான். ஐயோ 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 ஐயோ.
சார்ஜ் வரல, அதுக்குள்ளே சார்ஜ் காலியாது. நான் என்ன பண்ணுவேன்? வேறேஜா ஒபிட்டோ எங்கே இருக்க? பார்த்தீங்களா எப்படி லேக் அடிக்குதுன்னு? இதில் எப்படி நான் விளாட முடியும்? அங்கே பாருங்க எப்படி லேக் அடிக்குதுன்னு. இருந்தாலும் அவனை அடிக்கிறோம், முடிக்கிறோம். 2. வா, இந்த லேக்கில் அடிக்கிறது என்ன கஷ்டமாக இருக்குது. 3.
Reloading! I got supplies. The match is over, and the red team is in the lead.
ஏய் இருடே, ஏய். ஆஹா, ரீலோடு கூட பண்ணலையே. 5.
Nice shot!
முடிச்சாச்சு.
Cover me!
ஆ, பார்த்தீங்களா எங்கே போய் நிற்கிறானே? இவன் ஒரு கிரிமினலுங்க. அடிக்கிறான் அடிக்கிறான்,
No mercy!
முடிச்சாச்சு. 5 கெட்டு காய்ஸ். இன்னும் 4 நிமிஷம் தான் இருக்கு. ஏ ப்ரோ, தமிழ்நாட்டோ ப்ரோ கூப்பிட்றாரா?
Reloading!
ஆஹா, இன்னைக்கு முடிக்கிறோங்க. இன்னும் 3 நிமிஷம் தான் இருக்கு. இன்னும் 3 நிமிஷங்க.
Cover me!
லேக் வேற இப்படி அடித்தா நான் எப்படி ஆட முடியும்? அடி அடி. ஓ முடிச்சிட்டாங்க, முடிச்சிட்டான் அவன், முடிச்சிட்டான், என்ன அவன் முடிச்சிட்டான். 5க்கு 10. ஏரே பாய்ஸா, எட்டி பார்க்க முடியலையே, எட்டி பார்க்க முடியலையே. ஓ ஜாலியாக இருக்க. ஏய் அடிச்சேங்க, அவனுக்கு குறையல. என்ன சதி இது? அப்பா முடிச்சிட்டேங்க. என்ன? ஆஹா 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 ஆஹா. ஓ my God, இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்கு. அவன் 13, நான் 6ங்க. இந்த லேக்லேயும் ஒரு 6 அடிச்சிருக்கேன், எனக்கு பெருமையாக தான் இருக்குது. இருந்தாலும் அவரும் நல்ல பிளேயர் தான். ஐயோ உசுர எடுக்காதடா. முடிச்சிட்டாங்க, முடிச்சிட்டான், முடிச்சிட்டான், அவன் என்ன முடிச்சிட்டான். ஏய் இல்லை எனக்கு புரியல.
The red team leads with 30 seconds left.
இல்லை என்னை பார்த்தா எப்படி இருக்கு? அடி அடி அடி, சரியான அடி.
Reloading!
Red team victory.
சரி காய்ஸ், வெற்றிகரமாக தோத்துட்டோம். அடுத்த மேட்ச் ரிவெஞ்ச் மேட்ச் போடலாம். என்னை முடிச்சிட்டான், ரொம்ப வருத்தமாக இருக்குது. அடுத்த மேட்ச்சில் அவனை என்ன கலாய்க்கிறான் காய்ஸ். நீங்கள் சொல்லுங்கள், இந்த மேட்ச்சில் அவனை விட்டு சொருவமா வேணாமா? ஓ my God, இது வேற லேட்டாக நச நசனு.
Simulation game set in a virtual world and does not represent real life. Please play in moderation, take frequent breaks, and play responsibly.
ஐயோ
Point for the red team.
முடிச்சிட்டான், என்ன முடிச்சிட்டான், மறுபடியும் முடிச்சிட்டான். ஐயோ முடிச்சிட்டான்.
ஏங்க எட்டி பார்க்க விட மாட்றாங்க. ஐயோ, இந்த மேட்ச் கன்ஃபார்ம் கோட்டை விட்டுருவோமோ? மனசு தளர விடக்கூடாது. இந்த மேட்சும் அடிக்கிறோம், வெற்றிகரமாக வின் பண்ணுறோம். தோத்தாலும் ஜெயித்தாலும் மீசைய முறுக்கு அப்படின்னு மீசைய முறுக்கு படத்தில் வந்துச்சு. பட் எனக்கு இன்னும் மீசை வளரல காய்ஸ். பார்த்தீங்கன்னா நான் நைன்த்து தான் படிக்கிறேன். ஏறே அவனை முடிக்கிறேன் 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 முடிக்கிறேன். ஐயோ முடிக்கிறேன் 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 முடிக்கிறேன்.
Cover me!
ஆஹா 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 ஆ போட்டேன். என்னென்னமோ பண்ணுறான். என்ன எனக்கு
Reloading!
அடி உழுது காய்ஸ், அடி உழுது. ஐயோ மாட்ட மாட்டுறானே. நான் மாட்டுவானா?
Cover me!
அடிக்கிறான், கையால் குத்துறான். நான் மாட்டுவான். என்னாச்சு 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 என்னடா ஆச்சு? வாடா வாடா சண்டைக்கு வாடா வாடா சண்டைக்கு வாடா. இதெல்லாம் பார்த்துட்டு தெரியும். அடி சரியான அடி.
Reloading!
அடிச்சோம். எனக்கு தெரியும் அவன் இந்த பக்கம் வரமாட்டான்னு.
Target down!
எங்க அவன்?
ஏங்க இப்படி லேக் அடிக்குதேங்க. நான் என்ன ஏறு ஏறு 2 by 2 2 by 2 by 2. நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன், முடியல.
Let's go.
Strike 3 வெற்றிகரமாக. அவன் 2 நான் 3 இருக்கேன். கன்ஃபார்ம் இந்த மேட்ச் அவன்
Game over.
காய் முடிச்சிட்டேன். ரொம்ப பெருமையாக இருக்குது. 4 by 2. ஓஹோ, நான் முடிச்சிட்டேன். எனக்கு தெரியும் அவன் அடிப்பான்.
Half of the match is over, and the blue team is in the lead.
பார்த்தீங்களா? சரி.
Ready.
முடிச்சிட்டாங்க.
Fight.
4 by 4. Aha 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 Aha. Array பாய் சாப், உள்ள பூந்துட்டியா பாய் சாப்? இவன் ஏங்க ஃப்ரீ ஃபயர் பிளேயர் மாதிரி இந்த ஜம்ப் அடிக்கிறான்? முடிச்சிட்டான் காய்ஸ், முடிச்சிட்டான். இன்னைக்கு அவனை பிடிக்கணும். அடி காய்ஸ், அடி, சரியான அடி. எங்க அவன் எங்க எங்கே அவன்? எங்கே அவன்? அதோ ஓடுறான். ஏ நீ என்ன இதெல்லாம் சீக்கிரம் அடிக்கிற? அடிக்கிறான் அடிக்கிறான், ஏன் குத்தம்மா கண்ணெடுத்து அடிக்கிறான், ஏன் குத்தம்மா குத்தம்மா. முடிச்சிட்டான். ஓ my God. நெஞ்சு வலிக்குது, முடியல. வா தலைவா, வா தலைவா, இன்னைக்கு ஒரு புடி இருக்கு தலைவா அவனுக்கு. என்ன பண்ணுறான்? ஏதோ பண்ணுறான்.
Taking fire!
எப்படியோ ரெண்டு கார் 98 வச்சுருக்கோம். நம்ம முடிஞ்ச இன்னொன்று புல்லட்டை பற்றி அடிக்கிறான். ஏ ஏதோ பண்ணாயா அப்போ? என்ன இவ்வளோ ஸ்பீடாக போகுது? என்ன நான் சுற்று சுற்றுறா பாருங்க காய்ஸ். ஓ my God.
Taking fire!
7 தரமான சம்பவங்கள். படுத்துறாங்க. அடிகாய் அடி அடி முடிச்சிட்டான். 7க்கு 7 சரி சமமாக போயிட்டுருக்கு. யார் வின் பண்ண போகிறா, யார் லூஸ் பண்ண போகிறா தெரியல. யார் வின் பண்ண போகிறா? ஆஹா ஆஹா ஆஹா, ஐயோ ஐயோ,
The red team doesn't have a lot of time left.
அடி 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 முடிச்சிட்டான். சோபா வெற்றிகரமாக வின் பண்ணிடுவான்னு நினைக்கிறேன்.
Reloading!
9. ஏய், போடு தகிட தகிட.
Blue team victory.
So ஒரு வழியாக முடிச்சாச்சு காய்ஸ். வந்த மேட்ச் காய்ஸ் பார்த்தீங்கன்னா 7, நான் 9, 4 காம்போ சமமாக தான் அடிச்சிருக்கோம். போன மேட்ச் பார்த்தீங்கன்னா அவர் நிறையா கில் எடுத்திருப்பார், because அவர் ஒரு பிளேயரு. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நான் நல்லா டஃப்பு கொடுத்து ஆடினேன் காய்ஸ். முடிஞ்ச அளவுக்கு டஃப்பு கொடுத்து ஆடினேன் காய்ஸ். அதனால தான் இந்த வெற்றி. என்ன ப்ரோ வான் பண்ணிட்டேன், என்ன நினைக்கிறீங்க? வருத்தப்பட்டா நான் பொறுப்பு இல்லை காய்ஸ்.
என்னவா ப்ரோ? என்னவா?
இருங்க இருங்க, ஒரு ஐடியா முடியல. இதோ வரேங்க. சரி, இப்போ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது உங்கள் ஜாய் பாய் கேமிங்.